கொற்றம். கொற்றம் என்பதன் பொருள் வெற்றி. கொற்றவன் என்றால் வெற்றி பெற்றவர் என்பது பொருள். இந்த வார்த்தையை இன்றைய முதல் வாசகத்தில் யாக்கோபு பயன்படுத்துகின்றார். எதற்காக தெரியுமா? தனது வயதான காலத்தில் 12 புதல்வர்களையும் அழைத்து ஆசீர் வழங்குகின்றார். அப்பொழுது யூதாவுக்கு ஆசி வழங்கும் பொழுது, கொற்றம் உன் வழிமரபை விட்டு அகலப்போவது இல்லை, அதாவது வெற்றி யூதாவின் வழிமரபை விட்டு அகலப்போவது இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதை நன்கு தியானித்து பார்க்கும் பொழுது யாக்கோபு கொடுத்த இந்த ஆசீர் யூதாவின் குலத்திற்கு என்றுமே வெற்றியை தேடித் தந்தது என்பதை புரிந்து கொள்ளலாம். எப்படி என்று கேட்டால், இஸ்ரவேலின் முதல் அரசனாக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? சவுல். அவர் எந்த வழிமரபைச் சேர்ந்தவர் தெரியுமா? பெஞ்சமின் குலத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு நீண்ட நாள் வெற்றி இருந்ததா என்று கேட்டால், அரசனாக இருந்த பொழுதே அவர் பல முறை பெலிஸ்தர்களோடு தோற்று போனார், வெற்றி இல்லை. அத்தோடு சேர்த்து அவரது ஆட்சி அவருடனேயே முடிந்து போயிற்று. அவரது வாரிசும் அழிந்து போனார். நல்லவனாக இருந்தாலும் கூட அவரும் அழிந்து போனார். அந்த கொற்றம் அவருக்கு நிலைக்கவில்லை என்பது தெளிவாயிற்று. அதுவே இரண்டாவது அரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? தாவீது. அவர் யூதா வழிமரபினர். வெற்றி மேல் வெற்றியை பெற்றார். அவரது வழிமரபும் வெற்றி மேல் வெற்றியை பெற்றது. இறுதியாக மிகப்பெரிய வெற்றியாளராக யார் பிறந்தார் என்று கேட்டால், இந்த குலத்தில் தோன்றிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரது வெற்றிக்கு அளவே இல்லை என்பதை இன்றைய நாள் வரை நாம் உணர்ந்து பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்து யூதாவின் குலத்தில் தோன்றி பிறந்த பொழுதும் கூட அவரை சந்திக்க வந்த 3 ஞானிகள் ஏரோதை பார்த்து என்ன கேட்டார்கள்? யூதாவின் அரசர் பிறந்திருக்கிறாரே, அவர் எங்கே என்று கேட்டார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்றவராக பிறக்கப் போகின்றார், பிறந்திருக்கின்றார், அவர் எங்கே என்று கேட்கிறார்கள். ஆக இந்த ஆசீரானது யாக்கோபு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுத்த அந்த ஆசீர் என்றென்றும் நிலைத்து நிற்கிறது என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. இந்த கொற்றவனோடு, வெற்றியாளனாகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் இருந்தால் நமக்கும் கொற்றம் நிச்சயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.